வணக்கத்துடன் இது inba talks. இன்பா டாக்ஸுக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய வரவேற்பு தான் என்னை அடுத்தடுத்த நகர்வுகளுக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. உண்மையிலே உங்கள் அனைவருக்குமே நன்றி சொல்கின்றேன். உங்களுடைய நண்பர்களுக்கு சொல்லுங்கள், எங்களுடைய வலையொலியை பார்க்க சொல்லுங்கள், பகிரச் சொல்லுங்கள். தொடர்ச்சியாக நாம் பல விடயங்களை குறித்து பேசலாம். இன்று ஒரு பிரதான ஒரு செய்தியை விமல் வீரவன்சா அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார். யார் விமல் வீரவன்சா, அவருடைய பின்னணியில் உள்ள விடயங்கள் என்ன போன்ற தகவல்களை மையப்படுத்திய செய்திகளை நான் எடுத்துக்கொண்டு வர விரும்பவில்லை. காரணம், உங்கள் அனைவருக்குமே விமல் வீரவன்சா யார் என்கின்ற செய்திகள் எல்லாம் தெரியும். எனவே நான் அதற்கு ஒரு மெழுகு பூசி அதற்கு ஒரு ஆடம்பரமான ஒரு வர்ணனைகள் கொடுப்பதற்கான களங்கள் எடுப்பது நாகரிகமற்றது என்று நான் நினைக்கின்றேன். இன்று விமல் வீரவன்சா இரண்டு விடயங்களை மையப்படுத்தி பேசியிருக்கின்றார். ஒன்று, திரிகோணமலையை மையப்படுத்திய ஒரு விடயம், காங்கேசன் துறைமுகத்தை மையப்படுத்திய ஒரு விடயம். இந்த இரண்டு விடயங்களை மையப்படுத்தி விமல் வீரவன்சா ஒரு கருத்தை பதிவிடுகின்றார். அதற்கு முன்பாக விமல் வீரவன்சா குறிப்பிடுகின்ற அந்த கருத்திற்கும் இந்தியா எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நகர்வுகளுக்கும் தொடர்புகள் இருக்கிறதா? anuraa அவர்கள் விமல் வீரவன்சா குறிப்பிட்டிருக்க அந்த களத்தோடு செயல்படுவதற்கான அதற்கான ஒப்புதலை அளித்து விட்டாரா? இதுதான் கேள்வி. 30ஆம் தேதி ஜூன் மாதம் 2026 தேதி அன்று இந்தியாவிலிருந்து ஒரு செய்தி கொண்டு வரப்படுகிறது. அதாவது காங்கேசன் துறைமுகத்தை மீண்டும் அதை புதுப்பித்து மீண்டும் செயல் வடிவம் காண்பதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்கு 50 கோடி ரூபாய் நிதி எங்களிடமிருந்து வழங்கப்படும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அதாவது இந்தியாவின் சார்பில் இது எடுத்து வைக்கப்பட்டது. அதற்கு காரணம், காங்கேசன் துறைமுகம் இந்தியாவின் எல்கை பகுதியிலிருந்து 35 கடல் மைல் தூரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு துறைமுகமாக இருக்கின்றது. இந்த துறைமுகம் ஒரு முக்கிய பிரதானமான துறைமுகங்களில் இதுவும் ஒன்று என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒன்று. வடக்கு மாகாணத்தின் வீழ்ச்சியில் இருக்கக்கூடிய களங்களை மாற்றி அமைத்து பொருளாதார விடயத்தில் வடக்கு மாகாணத்தை ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற அடிப்படையில் 2009 அந்த காலகட்டங்களில் இயக்கத்தை சார்ந்தவர்களை அழிக்கிறேன் என்கின்ற போர்வையில், இயக்கத்தை சார்ந்த கடல் கப்பல்களை அழிக்கிறேன் என்கின்ற போர்வையில் காங்கேசன் துறைமுகத்தை இலங்கையின் இராணுவம் சின்னா பின்னமாக்கியது. அதன் பின்பு காங்கேசன் துறைமுகத்தை புதுப்பிக்க வேண்டிய களமும் அதை புதுமையாக உருவாக்க வேண்டிய ஒரு களமும் தேவைப்படுகின்றது. அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்ட பொழுது இந்தியா வடக்கு மாகாணத்தின் வளர்ச்சியை மையப்படுத்தி கொண்டு 287 கோடி பணத்தை முதலீடு செய்து அந்த காங்கேசன் துறைமுகத்தை கட்டி அமைப்பதற்கான ஒரு களத்தை எடுத்தது. அதன் பின்பு 14/10/2023 ஆண்டு நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன் துறைமுகம் வரை கப்பல் போக்குவரத்தை இந்தியாவின் பிரதமர் தொடங்கி வைத்தார். எனவே காங்கேசன் துறைமுகத்தை கட்டியமைப்பதிலும் அதை உருவாக்குவதிலும் அதை ஒரு வளர்ச்சியான களத்தை நோக்கி கொண்டு செல்வதிலும் IINDIA முதன்மையான ஒரு பங்கை எடுத்துக்கொண்டு பயணித்தது என்கின்ற பதிவை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதுபோல திரிகோணமலை அந்த துறைமுகத்தை பொறுத்த மட்டில் இது வடக்கு கிழக்கு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய முக்கிய துறைமுகங்களில் ஒன்று. இது உலகத்தில் இருக்கக்கூடிய ஐந்தாவது மிகப்பெரிய துறைமுகமாக இதை கணக்கிடப்படுகின்றது. 17ஆம் நூற்றாண்டில் பிரிட்டிஷ்காரர்கள் இந்த துறைமுகத்தை தங்கள் கையில் வைத்துக் கொண்டு தாங்கள் சார்ந்த போர் அல்லது வணிகம் சார்ந்த விடயங்களுக்கு திரிகோணமலை துறைமுகத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள் என்கின்ற பதிவு இருக்கின்றது. அதற்கு காரணம், திரிகோணமலையில் அந்த மலை அமைந்திருக்கக்கூடிய அந்த களத்தில் அந்த துறைமுகம் அமைந்திருக்கக்கூடிய காரணத்தினால் அது பாதுகாப்பிற்கு ஒரு அழுத்தமான ஒரு துறைமுகமாக இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் அந்த பிரிட்டிஷ்காரர்கள் அந்த துறைமுகத்தை தங்களுக்கு பயன்பாட்டிற்கு வைத்திருந்தார்கள் என்கின்ற பதிவு இருக்கின்றது. எனவே திரிகோணமலை துறைமுகத்தை எப்படியும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பல நாடுகள் முயற்சித்தன. அமெரிக்கா கூட ஒரு கட்டத்தில் திரிகோண அந்த மலை துறைமுகத்தை கையில் எடுப்பதற்கான முயற்சிகள் எடுத்த பொழுதுதான் அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் இலங்கையிலே அதற்கு ஒரு எதிர்ப்பை உருவாக்குவதற்காக இயக்கங்களுக்கு அவர்கள் பயிற்சி கொடுத்ததும் இயக்கங்களுக்கு ஆயுதம் கொடுத்த போன்ற பல களங்களை எடுத்தார் என்கின்ற செய்திகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது இந்த திரிகோணமலை துறைமுகத்தையும் காங்கேசன் துறைமுகத்தையும் இந்தியாவிற்கு கொடுப்பதற்கான ஒரு ஒப்பந்தத்தை anuraa அவர்களுடைய ஆட்சி இப்பொழுது அதை தயார் செய்து விட்டது என்றும், இந்த துறைமுகம் இந்தியாவிற்கு தாரை வார்க்கப்படுகிறது. அப்படி தாரை வார்க்கப்படுகின்ற பட்சத்தில் வடக்கு கிழக்கு என்கின்ற அந்த இரண்டு நிலப்பரப்புகளும் இந்தியாவின் கட்டுப்பாட்டுக்குள் செல்லக்கூடிய ஒரு நிலைமையை அது சென்றடைந்து விடும் என்கின்ற ஒரு பதபதைப்பை விமல் வீரவன்சா எடுத்து வைத்திருக்கின்றார். விமல் வீரவன்சாவின் இந்த கருத்திற்கு பல கட்சியை சார்ந்தவர்களும் ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள். இதுவரை anuraa அவர்கள் அமுக்கினி ஆட்டம் ஆடி இந்தியாவிற்கு ஆதரவான நிலைப்பாட்டை இப்பொழுது எடுத்திருக்கிறார் என்கின்ற விமர்சனங்களும் anuraa அவர்கள் மீது எடுத்து வைக்கப்படுகின்றது. உண்மையிலே அந்த இரண்டு துறைமுகங்களும் இந்தியாவிற்கு கொடுப்பதற்கான ஒப்பந்தங்கள் போடப்பட்டு விட்டதா? அதற்கான நகர்வுகளோடுதான் IINDIA இந்த நிதிகளை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றதா?
இந்த இரண்டு துறைமுகங்களும் இந்தியாவிற்கு செல்லக்கூடாது என்று தமிழர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய களங்கள் இருக்கிறதா? இந்த கேள்விகளை நாம் பார்க்கின்ற பொழுது விமல் வீரவன்சா சொல்லி இருக்கக்கூடிய அந்த கூற்றில் ஒரு 50% உண்மையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றுதான் நம்மால் கணிக்க முடிகின்றது. இந்தியாவை பொறுத்த மட்டில் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய வாழ்வியலை பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில்தான் இந்த துறைமுகங்களை மையப்படுத்திய களங்கள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்று இந்தியா சார்பில் செய்திகள் வைக்கப்படுகின்றன. ஆனால் அரசு சார்பில் இந்தியாவிற்கு இந்த துறைமுகங்கள் கொடுக்கப்பட்டதாகவோ இந்தியாவை மையப்படுத்தி ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாகவோ எந்த செய்திகளையும் அவர்கள் வெளியிடவில்லை. ஆனால் கிடைத்திருக்கக்கூடிய தகவல்கள் அதற்கான களங்கள் உருவாகி இருக்கிறது என்றும் ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. எனவே விமல் வீரவன்சா குறிப்பிட்டிருக்கக்கூடிய கருத்துகளில் ஒரு 50% உண்மையாக இருப்பதற்கான வாய்ப்புகளாக அமையலாம் என்கின்ற ஒரு களம் இருக்கின்றன. ஆனால் இந்த இரண்டு துறைமுகத்தையும் இந்தியாவிற்கு கொடுப்பதினால் என்ன பாதிப்பு இருக்கிறது என்கின்ற கேள்வி எழும்பாமல் இல்லை. அம்பாந்தோட்டை துறைமுகத்தை இந்தியா கேட்டுக்கொண்டிருந்த பொழுது அதை கொடுக்க முடியாது என்று ஒரு சூழலை அப்பொழுது ஆட்சியாளர்கள் எடுத்து சீனாவிற்கு கொடுத்தார்கள். அதன் பின்பு இந்தியாவிற்கு வேறொரு துறைமுகத்தை, அது மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய துறைமுகத்தை கொடுத்தார்கள். இன்று வரை இந்தியாவின் கட்டுப்பாட்டில் தான் அந்த துறைமுகம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதனால் இலங்கைக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்றால் இல்லை என்பதுதான் பதிவு. அதுபோல இப்பொழுது காங்கேசன் துறைமுகத்தையும் திரிகோணமலை துறைமுகத்தையும் ஒரு மேம்படுத்துவதற்கான களங்களை இரு நாடுகளும் சேர்ந்து எடுக்கின்ற பட்சத்தில் சுற்றுலா பயணிகளுடைய வருகையும் அதிகப்படுவதற்கான ஒரு களம் இருக்கின்றது. பொருளாதார விடயத்தில் தமிழர்கள் வாழ்கின்ற தமிழர் தாயகம் அதற்கான களங்களை எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது என்பதையும் நாம் புறந்தள்ள முடியாத ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் இந்த செய்திகளை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது இதில் எதில் உண்மை, என்னென்ன கோணங்களில் இவைகள் செயல்பட போகிறது என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.